திருச்சிற்றம்பலம். கடையூழி காலத்தே தனித்தனிமை போக்குவதற்கு இறைவன் கைப்பட எழுதி வைத்து கொண்ட பெருமை மிக்கது திருவாசகம். எல்லாம் வல்ல இறைவனே மணிவாசகர் சொல்ல தம்முடைய கைச்சாந்து இட்டு பெருமை சேர்த்தது திருவாசகம். அந்த திருவாசகத்திலே ஐம்பத்தி ஓரு பதிகங்கள் இருக்கின்றன. அதிலே ஒன்று திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவை பாடிய வாயாலே கோவை பாடி அருளுக என திருக்கோவையார் பாடவும் அடிப்படையாக அமைந்தது திருவெம்பாவை. அத்தகைய பெருமை மிக்க திருவெம்பாவை எல்லாம் வல்ல ஆதியும் அந்தமுமில்லாத அரும்பெரும் சோதியாக திகழும் அண்ணாமலையம் பெருமானுடைய திருத்தலத்தை போற்றக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. அத்தகைய திருவெம்பாவை பாடல்களை மார்கழி மாதத்திலே நாம் நாளும் ஓதி மகிழ்வது நம்முடைய பிறவி எடுத்ததனுடைய பயனாகும். பாசம் பரம் சோதிக்கின்பாய் ராப்பகல் நாம் பேசும்போதெப்போது இப்போதாரமாளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்து ஈசனார்க்கண்பார் யாமாரேலோரெம்பாவாய்.